ஒரு முக்கியமான விஷயம், நாங்க பேசிக் கொண்டிருக்கிற கையடக்க தொலைபேசியில நாம எவ்வளவு வரி கட்டுறோம் அரசாங்கத்துக்கு அப்படின்னு சொல்லி தெரியுமா உங்களுக்கு? தெரியாதானே? நிறைய பேர் இப்ப எல்லாரும் யோசிக்கிறீங்க, வரி தானே சம்பாதிக்கிறவங்க மட்டும்தான் கட்டுறாங்க, அந்த கடைக்காரர் கட்டுறாங்க, அந்த நிறுவனம் கட்டுது, இவங்க பெரிய காசு வச்சிருக்காங்க, இவங்களுக்கு பெரிய சம்பளம் கிடைக்குது, இவங்க தான் கட்டுறாங்க அப்படின்னு சொல்லி எல்லாரும் நினைச்சிட்டு இருக்கீங்க. இல்ல, சாதாரண வீட்டுல கையடக்க தொலைபேசியில பேசுற நீங்களும் வரி கட்டுறீங்க அப்படின்றது தெரிஞ்சுக்கொள்ளுங்க. நூறு ரூபா ரீலோட் போடுறீங்க நீங்க இன்டர்நெட் பாவிக்கிறதுக்காக ஒரு கார்டு நூறு ரூபா கார்டு போடுறீங்க, ப்ரீபெய்டா இருக்கட்டும் அல்லது போஸ்ட் பெய்டா இருக்கட்டும், எதற்காலும் நூறு ரூபா கார்டு போடுறீங்க. அதுல உங்களுக்கான வரி இருபது தசம் நான்கு சதவீத வரி. எண்பது ரூபாய்க்குரிய இன்டர்நெட் கார்டுக்குரிய பெறுமதியை தான் நீங்க நூறு ரூபாய் கார்டு போட்டாலும் பாவிக்கிறீங்க, நீங்களும் வரி கட்டுறீங்க. கையடக்க தொலைபேசியில போன் கதைக்கிறதுக்கு நீங்க கார்டு போடுவீங்க, அதுக்கு ஒரு நூறு ரூபா போறீங்கன்னு சொன்னா முப்பத்தி எட்டு தசம் நான்கு சதவீதம் வரி கட்டுறீங்க. அறுபத்தி ஒரு ரூபா தான் நீங்க நூறு ரூபா போட்டா கதைக்கிறீங்க, மற்றது எல்லாமே வரியா தான் போகுது. இப்ப சொல்லுங்க, நீங்களும் வரி கட்டுறீங்க. நீங்க யாருமே நினைக்க கூடாது நாட்டுல வரி கட்டாம இல்ல, எல்லாருமே ஏதோ ஒரு வகையில வரி கட்டி கொண்டுதான் இருக்கிறோம். இந்த வரியால நாலாயிரத்தி ஐநூறு கோடி நாற்பத்தைந்து பில்லியன் ரூபாக்கள் வருமானமாக பெறப்பட்டிருக்கிறது இந்த வருஷம் இப்ப வரைக்கும். இதனால அவங்க எவ்வளவு வரி கட்டியிருக்காங்க அப்படின்னு சொன்னா கிட்டத்தட்ட ஆயிரத்தி எண்ணூறு கோடி வரி கட்டியிருக்காங்களாம். வருகின்ற வருடம், அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு இந்த வருமானத்தை ஐம்பது பில்லியனாக மாற்றுறதுக்கு முடிவு செஞ்சிருக்காங்களாம். அப்ப இந்த நூறு ரூபாய் கார்டு போட்டா எண்பது ரூபாய்க்கு தான் இப்ப இன்டர்நெட் பாக்குறோம், அதுக்கப்புறம் எழுபது ரூபாய்க்கு பாவிக்க வேண்டியதான்னு நினைக்கிறேன். அந்த அளவுக்கு வரலாம் அப்படின்னு சொல்லி எதிர்பார்க்கப்படுது.